அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் நல்ல பதில் என்ற கதையை நாம் இன்று கேட்க இருக்கிறோம். ஒரு ஊரில் ஒரு மனுஷனும் சிங்கமும் ரெண்டு பேரும் நண்பர்களாக நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். அப்படி ரெண்டு பேரும் நண்பர்களாக நடந்து போய்க்கிட்டே இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ளே பேச்சு வளர ஆரம்பிச்சது. மனுஷன் சொன்னானா, சிங்கமே, இந்த உலகத்திலே வீரமானவன் தீரமானவன் மனுஷன்தான் அப்படின்னு சொன்னானா. சிங்கம் சொல்லிச்சான், காட்டு பக்கம் வந்து பாரு, யார் காட்டுக்கு ராஜான்னு உனக்கு தெரியுன்னுச்சான். இப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகும்போது வழியில் ஒரு சிலை இருந்துதான். அதாவது சிலை எப்படிப்பட்ட சிலைன்னா, ஒரு சிங்கத்தை ஈட்டியால் மனுஷன் குத்தி கொலை பண்ணுற மாதிரி ஒரு சிலை இருந்துச்சான். இந்த சிலையை காமிச்சு இந்த மனுஷன் சொன்னாராம் சிங்கத்துக்கிட்ட, பாத்தியா இந்த சிலையை, சிங்கத்தை எவ்வளோ வீரமாக குத்தி கொலை பண்ணுறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் சொன்னானா. அதுக்கு சிங்கம் சொல்லிச்சான், இங்கே பாரு, இந்த சிலையை செஞ்சு வச்சது சிங்கம் கிடையாது, மனுஷன். அதனால் மனுஷன் செஞ்ச சிலையில் மனுஷனை தான் பெருமைப்படுத்தி காட்டுவான். இதே சிலை செய்கிற வித்தெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கேன், நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், ஒரு மனுஷனுடைய மாரை மிதித்து அவன் மா நெஞ்சு மேலே ஏறி நின்றுக்கிட்டு வீர தீரமாக ஒரு சிலையை நாங்களும் தான் செஞ்சு வச்சுருப்போம். சிலை செய்கிற வித்தை எங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். சிலை செய்ய தெரிஞ்சதுனால நீங்கள் இப்படிலாம் செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் பதில் சொல்லிச்சான். இதை பார்த்த உடனே அந்த மனுஷன், அடடடடா, எவ்வளோ சிங்கம் புத்திசாலித்தனமாக இருக்குது, இதுக்கிட்ட வாய் கொடுத்து வாய் புண்ணோடு போயிடும் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வாயை கப்பு சிப்புன்னு மூடிக்கினானான்.